அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற ட்ராவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். நம்ம ஃபோர் டிஜிட் பேட்டர்னை நிறைய நாள் நம்ம போடலை, பட் இன்றைக்கான சிறந்த பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்னாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே அந்த மாதிரியான மனநிலைகள் இருக்கும். ஓகேங்களா? இப்படியும் ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்னை எடுக்கலாமா, இந்த மாதிரி மேட்ச் ஆகுமா அப்படின்னு உங்கள் மனசில் பதிகிற மாதிரி அந்த வீடியோ இருக்கும். அதை எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன் அப்படிங்கிறத கவனமாகவும் கொஞ்சம் பொறுமையாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபோர் டி இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு ஃபோர் டி அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்த ரிசல்ட் வந்து நாற்பது இருபது, சரிங்களா? முந்தா நாள் வந்த ரிசல்ட் வந்து நைன் த்ரீ ஒன் டூ, ஓகேங்களா? நைன் த்ரீ ஒன் டூ வந்து பன்னிரெண்டாம் தேதியோட ரிசல்ட்டு. நேற்று பதிமூணாம் தேதி ரிசல்ட் வந்து நாற்பது இருபது, ஓகேங்களா? இந்த ரெண்டு ரிசல்ட்டு எப்படி வந்து நமக்கு ஃபோர் டிஜிட்டில் மேட்ச் ஆகிருக்கு, இன்றைக்கி வரக்கூடிய பேட்டர்ன் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புதுமையான ஒரு விஷயத்தில் நான் சொல்லித்தரப்போகிறேன். அந்த விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்களை வந்து நான் பாக்ஸ் போடுறேன். என்ன விஷயங்கள் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக கேளுங்க. இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சார்ட்டு ஸ்பெஷல். இந்த மாதம் இன்றைக்கி ஒரு வின்னிங் கிடச்சிதுன்னா ஃபோர் டிஜிட் இப்படி தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த ஏப்ரல் மாதம் பாருங்கள், சரியாக பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கட்டம் போட்டிருக்கேன். இந்த கட்டத்தில் எந்த நம்பர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இந்த கட்டத்தை மட்டும் நோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே போல் இந்த ஏப்ரல் மாதம் மூணாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு கட்டம் போட்டிருக்கேன். என்ன கட்டங்கள் அப்படிங்கிறத இந்த கட்டம் வச்சு நகர்த்துறேன்னு சொல்லுவாங்களா, கட்டந்துறைக்கு கட்டம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி, வடிவேல் காமெடியில் கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கட்டம் நமக்கு இன்றைக்கி சரியாக அமைஞ்சுதுன்னா இந்த மாதிரி கட்டத்தில் தான் இன்றைக்கி வின்னிங் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டம். சரிங்களா? இந்த சிகப்பு கட்டம் என்ன விஷயம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு இந்த ப்ளூ கட்டம், இந்த ப்ளூ கட்டத்தில் என்ன விஷயம் இருக்குது, அது சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல மே மாதம் அதே இடம் அதே மாதம் ஆறாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி என்ன காட்டுது, ஆறாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி என்ன கட்டம், இந்த ப்ளூ கலர் கட்டம் என்ன, ஓகேங்களா? இந்த பிங்க் கலர் கட்டம், இந்த பிங்க் கலர் கட்டம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நல்லா இந்த இடத்த மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் பேட்டர்ன், இப்படி தான் ஒரு ஃபோர் டிஜிட் வரும், இப்படி தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி அமைஞ்சதுன்னா இதுதான் ஒரு சிறந்த பேட்டர்னாக நம்ம வீடியோவில் இனிமேல் பதினாலு ஒன்பதுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் வின்னிங் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லை வரல அப்படின்னு சொன்னால் இதே மெத்தேடு வந்து வேறு ஒரு சார்ட்டில் இருக்குது. அது கண்டிப்பாக நாளைக்கு விட்டு சண்டே வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை வின்வின் ட்ராவுக்கு அந்த பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கே அந்த ஃபோர் டிஜிட் இது அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த விஷயத்தை பார்க்கலாம். சரிங்களா? இந்த கட்டம், இந்த இடங்கள், இந்த கட்டம் இன்றைக்கி சிறந்த கட்டமாக இந்த பிங்க் கலர் கட்டம் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சிறந்த நம்பராக தான் இருக்குது, சிறந்த பேட்டர்னாகவும் இருக்குது. எப்படி இதை மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ பாருங்கள்.
நான் ஏன் வந்து இந்த ஒரு மணி வாக்கில் அந்த வீடியோ போடுறேன்? இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி ஆகும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கிறது ஒன்று முப்பத்தஞ்சு அந்த டைமில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் வீடியோ நம்மளோட சேனல் இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு மெத்தடு, நல்ல ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால தான் நான் மேக்ஸிமம் என்ன சொல்கிறேன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு, நீங்கள் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் கடைசியாக கொடுக்கக்கூடிய எண்களை வந்து பயன்படுத்திட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுல போகிறதுல பத்து பைசா யாருக்கும் பிரோஜனம் இல்லை. சரிங்களா? இதில் வந்து ஒரு விஷயத்தை அடிப்படையான விஷயங்களை நீங்கள் பேஸாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான பேட்டர்ன்கள் வரும் பொழுது நீங்களே ஒரு கணிப்பு எடுத்து அழகாக ஒரு ஃபோர் டிஜிட்டோ வின்னிங் வாங்கலாம். நான் மேக்ஸிமம் ஃபோர் டிஜிட் சார்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வீடியோ நான் பதிவிடுறது இல்லை. ஒரு நல்ல சிறந்த பேட்டர்னாக கிடைச்சதுன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான வீடியோ வந்து ஃபோர் டிஜிட்டில் நான் போடுறேன். அது அன்னைக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கீழேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஏப்ரல் மாதம் ரெட் கலர் கட்டம் இருக்குது. மேலே ஒரே ஒரு நாள் கேப் விட்டு ப்ளூ கலர் கட்டம் இருக்குது. அதிலேருந்து ஒரு நாள் கட்டம் விட்டு இந்த பிங்க் கலர் கட்டம் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் அதே மாதம் அதே ஏப்ரலில் பாருங்களேன். ஏப்ரலில் ரெட் கலர், மே மாதம் கீழேருந்து பார்த்தீங்க கடைசி டிஜிட்லேருந்து கீழே ஒரு நாலு டிஜிட்டு, அடுத்து வந்து பிங்க் கலரில் இந்த இடம். எப்படி ஒரு பேட்டர்ன் எடுத்திருப்பாங்க, இங்கே என்ன இருக்குது, எந்த நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியான ஒரு வெற்றி வீடியோ, ஒரு நல்ல ஒரு வின்னிங் வீடியோ கொடுக்குறோம், ஒரு ஃபோர் டிஜிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அந்த விஷயத்தை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா தான் அந்த விஷயத்தை முழுமையாக உங்களால் அதை பார்த்து சரியாக ப்ளே பண்ண முடியும். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரியான பேட்டர்னில் வரக்கூடிய எண்களில் ஒரு வின்னிங் கிடைச்சதுன்னா அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு கிடைக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நேற்றே நான் என்ன சொன்னேன், இந்த சைபர் ரெண்டு சைபர் எதனால் வந்தது அப்படிங்கிறது ஒரு சிறந்த விஷயம். அதை நேற்றே வீடியோ நைட்டு போட்டிருப்பேன். அதாவது நைட்டே வீடியோ போட்டிருக்கணும், பட்டு காலதாமதங்கள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் ஒரு சிறந்த பேட்டர்னாக உங்களுக்கு நான் தரணும் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகிடுச்சு. பட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயம் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஜஸ்ட்டு வீடியோ வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு இந்த பேட்டர்ன் வீடியோ போகாது, போகவும் போகாது, கிடைக்கவும் கிடைக்காது. ஓகேங்களா? கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காதது கிடைக்கவே கிடைக்காதுங்கிற மாதிரி ரஜினி சொன்ன மாதிரி இந்த விஷயம் இன்றைக்கி இருக்கும். ஓகேங்களா? மேலேருந்து பாருங்கள், இந்த பேட்டர்னில் என்ன இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழேருந்து இந்த பேட்டர்னில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப் விட்டு என்ன இருக்குது, சரியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்கள். முந்தா நாள் ரிசல்ட் வந்து நைன் த்ரீ ஒன் டூ. சரிங்களா? முந்தா நாளோட ஃபோர் டிஜிட்டு ரிசல்ட் வந்து நைன் த்ரீ ஒன் டூ. இந்த பேட்டர்ன் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் ஆகுது. மேலேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த கட்டத்தில் என்ன வரும் அப்படிங்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? அப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதம் இந்த கட்டம் போட்டோம்ல, இந்த கட்டத்தில் என்ன ரிசல்ட் இருக்குன்னா நைன் த்ரீ ஒன் டூ. ஓகேங்களா? முந்தா நாளோட ரிசல்ட் வந்து நைன் த்ரீ ஒன் டூ, இந்த இடத்துல நைன் த்ரீ டூ ஒன்று அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நேற்று result four zero two zero. ஓகேங்களா? அது இந்த இடத்துல ஃபோர் டூ டபுள் ஜீரோ அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ கரெக்டாக ஒரு நாள் கேப் விட்டு அப்போ எந்த இடத்துல வருது? இந்த கட்டத்தில் வருது. இந்த கட்டத்தில் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான் மெத்தட். ஓகேங்களா? அதே போல் இந்த விஷயம் பாருங்கள், இந்த ரெட் கலர் கட்டத்தில் நைன் த்ரீ ஒன் டூ இருக்கா? நைன் த்ரீ ஒன் டூ முந்தா நாள் ரிசல்ட் இருக்குது. அதே கடைசி கட்டத்துலேருந்து நாலு டிஜிட் பார்த்தீங்கன்னா நேத்தியோட result four zero two zero four two double zero அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த இடத்துல என்ன வரும்? பக்காவாக ஒரு ஜென்யூனான ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து இதுதான். ஓகேங்களா? மேலேருந்து நீங்கள் அந்த ஒவ்வொரு கட்டத்தை நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா அடுத்த கட்டம் எங்கே வரும்னு தெரியும். கீழே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்னை சரியாக எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நைன் ஒன் த்ரீ டூ அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் பாருங்களேன், நைன் த்ரீ டூ ஒன் இருக்கா? அடுத்து இங்கே பாருங்கள், நேற்று ரிசல்ட்டு ஃபோர் ஜீரோ டூ ஜீரோவா? ஆனால் இந்த இடத்துல ஃபோர் டூ டபுள் ஜீரோன்னு இருக்கா? அதே நம்பர் கீழேயும் ஃபோர் டூ டபுள் ஜீரோ இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல தான் இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயும் உட்கார்ற ஒரே நம்பர் வரும் அப்படிங்கிறது. எப்படி இதை பர்ஃபெக்டாக நம்ம வந்து ஃபோர் டிஜிட் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்பை நம்ம பார்ப்போம். சரிங்களா? எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம கீழே இருக்கக்கூடிய கணிப்பை பார்ப்போம். நைன் த்ரீ ஒன் டூ முந்தா நாள் வந்தது. அதுக்கு பாட்டம் க்ளூ இல்லை, டாப் க்ளூ பாருங்கள், நான் ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கா. நேற்று வந்த four zero two zero result இந்த இடத்துல டாப் க்ளூ ஏழு அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்போ இந்த இடத்துல இந்த எட்டு அப்படிங்கிற க்ளூவில் இந்த number nine six one nine single shot இன்னைக்கு வரணும். நைன் சிக்ஸ் ஒன் நைன் இதை பாக்ஸில் வருமா டைரெக்டாக வருமா அதையும் பார்க்கணுன்னா வெயிட் பண்ணி பொறுமையாக தான் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அதையும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லிட்டு முடியணும். ஓகேங்களா? ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லி முடியணும். அதனால் இந்த பேட்டர்னை கீழேருந்து பார்த்தாச்சா, மேலேருந்து பார்க்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், சாரி சாரி இந்த இடத்துல நமக்கு நைன் சிக்ஸ் ஒன் நைன் அப்படிங்கிறது சிங்கிள் ஷாட். அந்த நம்பரை எப்படி எழுதலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி மேலேருந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நைன் ஒன் த்ரீ டூன்னு இருக்கிறது நைன் த்ரீ ஒன் டூன்னு வந்துச்சு. அதோட top clue zero, four zero two ஜீரோவோட top clue நாலு. அப்போ இந்த இடத்துல ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வரணும், இல்லை எட்டு அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? ஆறு அல்லது எட்டுன்னு சொல்லி வரணும். கீழேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன் த்ரீ ஒன் டூ ஆறு ஏழு இந்த இடத்துல எட்டு அப்படின்னு ஒரு பேட்டர்னில் முடியுது. ஆனால் மேலேருந்து பாருங்கள் ஜீரோ நாலு ஆறு அல்லது எட்டு ரெட்டப்படை எண்களில் வருது. ஓகேங்களா? ரெட்டப்படை எண்களில் வருது. அப்போ இந்த இடத்துல இந்த ஒன் ஃபைவ் ஒன் டூ வருமா, நைன் சிக்ஸ் ஒன் நைன் வருமா? இதுதான் பேட்டர்னு. ஓகேங்களா? இதுதான் விஷயம். கொஞ்சம் கிளாரிட்டியாக பொறுமையாக சொல்லியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் டீப்பாக பாருங்கள். இப்போ இந்த ஆறுக்கு ஏழு அப்படின்னு போணுச்சா, ஏழுக்கு எட்டுன்னு போயிருக்கா? ஓகேங்களா? இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இதே மாதிரி பாருங்கள், மேலேருந்து பாருங்கள், ஜீரோக்கு நாலுன்னு வந்திருக்குமா? அப்போ நாலுக்கு அடுத்து ஆறு வருமா அல்லது எட்டு வருமா? ஆறு வந்தால் ஒன் ஃபைவ் ஒன் டூ வரும், நைன் சிக்ஸ் ஒன் நைன் வந்து எட்டு வந்தால் வரும். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து இதுதான். இந்த விஷயங்களை எப்படி நம்ம மேட்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? முந்தா நாளோட result nine three one two. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வரக்கூடிய நம்பரு என்ன நம்பராக வரும்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாளோட ஃபோர் டிஜிட்டில் four D number, D board number வந்து ஒன்பது. பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து ப்ளூ கலரில் இருக்கிற நேற்று வந்த four digit four zero two ஜீரோவில் ஃபோரு தெரியுதுங்களா? அந்த இடத்துல ஃபோர் மார்க் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த இடத்துல வரக்கூடிய எண்களில் இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் இன்றைக்கி டி போர்டாக வரும். சரிங்களா? அப்போ நைன் த்ரீ ஒன் டூ ரிசல்ட்டா, அப்போ நைன் த்ரீ. ஓகேங்களா? டி போர்டு மேலே ஒரு நம்பர் விட்டு கீழே ஏ போர்டு. ஓகேங்களா? அப்போ நைன் த்ரீ ஆச்சா, நைன் த்ரீ ஒன் டூ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நேற்று result four zero two zero four zero two zero four zero. இங்கே மூணாவது ஸ்லாட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். மூணாவது ஸ்லாட்டு, இங்கேயும் மூணாவது ஸ்லாட்டு. இது மூணாவது ஸ்லாட்டில் வைக்கக்கூடிய நம்பர் வந்து ஏ போர்டு. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் மூணாவது ஸ்லாட்டில் இருக்கிறது ஏ போர்டு. ஓகேங்களா? அப்போ ஒன்று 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 அஞ்சு ஆறு எட்டு இதுதான் இன்றைக்கான சிறந்த ஏ போர்டு. இன்றைக்கி ஒன்று கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? இந்த நம்பர் தான். அதுக்கப்புறம் நைன் த்ரீ ஒன் டூவில் நைன் த்ரீ ஏ டி போர்டும் ஏ போர்டும் எடுத்தாச்சு. அடுத்து ஒன்று வந்து பி போர்டு. ஓகேங்களா? முந்தா நாளோட ஒன் ஒன்று வந்து B board, nine three ஒன்று எடுத்தாச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நேற்று ஃபோர் ஜீரோ டூ ஜீரோ நேற்றோட பி போர்டு ரெண்டு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் வந்து இன்றைக்கான பி போர்டு.
சந்தோஷம் சொல்லு சந்தோஷ வா சந்தோஷம்.
ஓகேங்களா? நைன் த்ரீ ஒன்றில் சரியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன சி போர்டு எடுக்கணும். நைன் த்ரீ ஒன் டூ வந்துச்சுங்களா?
பதினாறா பதினாலா யாருக்கு?
ஃபோர் ஜீரோ டூ ஜீரோ வந்துச்சா?
கிருஷ்ணா என்டர்பிரைசஸ். கிருஷ்ணா என்டர்பிரைசஸ் இங்கே கேஷ் ரேட்டு தான்.
அதே போல் இந்த இடத்துல இதுதான் சி போர்டு.
ஆ முந்நூற்றி எட்நூத்தி அறுபதா?
அப்போ இந்த பேட்டர்னில் வந்ததுன்னா எந்த நம்பர் வரும்?
எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு தானே தருவாரு. பதினாலுக்கு நெட் rate நேற்று இவரு கொடுத்தோமே எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தோமே.
இதுதான் number one one five two four one nine seven nine one six nine six five nine three three six three five two eight three seven.
கேட்டுக்க அண்ணனே. திருப்பி ஒன் கேட்டாரா பதினாலு கேட்டனா அப்படின்னு கேளு. பதினாலு தானாப்பா அப்படின்னாருன்னா கேளு சொல்லுங்க.
இதுதான் வந்து இன்றைக்கான இந்த பேட்டர்னில் வரக்கூடிய direct four digit.
காட்டன் டேப்பு three not three
இந்த ஆறு நம்பரில் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக நீங்கள் வின்னிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
C டேப்லாம் யாருக்கும்
ஒன்று இன்றைக்கி மேஜராக வந்ததுன்னா ஒன் ஒன் ஃபைவ் டூவும் ஃபோர் ஒன் நைன் செவனும் நைன் ஒன் சிக்ஸ் நைனில் தான் இன்றைக்கி கேம் முடியணும்.
அது சூப்பர் ஃபைன் நல்லா.
ஓகேங்களா? ஒன்று வரலன்னா கீழே இருக்கக்கூடிய எண்கள் கண்டிப்பாக இன்றைக்கி ஏ போர்டில் உட்காரும்.
இது ரேட்டு கம்மி தம்பி.
ஓகேங்களா?
இது சூப்பர் ஃபைன் ரேட் அதிகம்.
ஒன்று இன்றைக்கி ஸ்பெஷலான விஷயமா இருந்ததுன்னா இந்த one one five two four one nine seven nine one six nine தான் இன்றைக்கி ஃபோர் டி.
அது கொஞ்சம்
அன்றைக்கி நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறது இந்த நம்பர்ஸ்.
எவ்வளோ?
ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான ஏ போர்டுக்கு ஒன்று வந்தால் இது சிறந்த ஏ ஃபோர் டிஜிட் நம்பர். சரிங்களா? அதுக்கு பிறகு என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வருவோம். அடுத்து வந்து நம்ம கீழே இருக்கிற விஷயம் சொல்லணும்ல. கீழே இருக்கிற நம்பரில் டி போர்டு நம்பர் முந்தா நாள் என்ன வந்துச்சு? ஒன்பது வந்துச்சா? இந்த இடத்துல ஒன்பது, நைன் த்ரீ ஒன் டூவில் டி போர்டு ஒன்பது, ஃபோர் ஜீரோ டூ ஜீரோவில் நேற்று டி போர்டு நாலு. அப்போ இந்த எண்கள் தான் அதே பேட்டர்னில் வர நம்பரே தான் கீழேருந்து மேலே போகும்போதும் வருது, மேலேருந்து கீழே வரக்கூடிய இந்த பேட்டர்ன்லேயும் அதே தான் டி போர்டாக உட்காருது. ஓகேங்களா? அப்போ இந்த நம்பர் வந்து இது சிறந்த நம்பராக இன்றைக்கி வரணும். இதை விட்டால் இன்னும் இதே நம்பரு இன்னும் ஒரு ஆறு நம்பராக மாறும். ஓகேங்களா? அப்போ கீழே இருக்கிற நம்பருங்களை பாருங்கள். நேற்று வந்த முந்தா நாள் வந்த டி போர்டு ஒன்பது, நேற்று வந்த டி போர்டு நாலு. அப்போ இந்த இடத்துல இருக்கிற டி போர்டு தான் வரும் அப்படிங்கிறது. டி போர்டு இது தான் ஒன்று நாலு ஒன்பது ஆறு மூணு ரெண்டு தான் இன்றைக்கான சிறந்த டி போர்டு என்ன. ஓகேங்களா? அப்புறம் கீழே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் த்ரீ டூ ஒன்றுன்னு இருக்கா? அப்போ இந்த இடத்துல ஃபோர் டூ டபுள் ஜீரோன்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆகுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஃபோர் ஜீரோ டூ ஜீரோங்கும்போது நாலு ரெண்டை விட்டு ஜீரோ. அப்போ இங்கே பார்க்கும்போது நைன் த்ரீ அப்படின்னு வந்து இந்த ரெண்டு வந்து மேலே இருந்திருக்கணும், மூணு வந்து கீழே இருந்திருக்கணும். அப்போ தான் இது கீழேருந்து மேலேயும் கோர்வையாக வருது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்ன் எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை த்ரீ டி வைக்கணும். அப்போ ஒன்பது மூணு ஒன்று ரெண்டு அப்படிங்க மூணு ரெண்டு ஒன்றுங்கிற நம்பரை பாக்ஸ் வச்சுருந்தா டி போர்டு ஒன்பது வச்சுருந்தா nine three one two result. இந்த இடத்துல டி போர்டில் இந்த இரநூறு அப்படிங்கிற நம்பர் டி போர்டை நாலை வச்சு இரநூறுங்கிற நம்பரை பாஸை போட்டிருந்தா நேற்று நாற்பது இருபது வின்னிங். அப்போ மேலே இருக்கிற நம்பரை வந்து டி போர்டை வச்சுட்டு இந்த மல் எல்லோ கலர் இருக்கக்கூடிய எண்களை இன்றைக்கி பாக்ஸ் போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்றைக்கி ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுதான் பேட்டர்ன். இப்படி இதை எடுக்கணும் பேட்டர்னு. சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி எண்கள் வந்ததுன்னா எப்படி வரும்? டி போர்டு ரெண்டு பேட்டர்னுக்கும் காமனாக ஒரே மாதிரி தான் வருது. அதனால் இந்த நம்பர் ஏ போர்டில் one one two five four one seven nine nine one nine six five three six five three nine three six five three two six seven three. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான சிறந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வீடியோ. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ பண்ணாமல் இருந்தீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோ உங்களுக்கு கிடைக்காது. இந்த நம்பரை ட்ரை பண்ணுங்கள். பிக் பே பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் ஹண்ட்ரடில் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் கண்டிப்பாக நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சவங்க இந்த நம்பரில் ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு த்ரீ டிஜிட்டாவது எடுத்து ட்ரை பண்ணுங்கள். Last three digit one two five one seven nine one nine six five three nine six five three six seven three try பண்ணுங்கள். One five two one nine seven one six nine five six five nine three six three five eight three seven அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை என்னால் த்ரீ டியும் ட்ரை பண்ண முடியலன்னா பிசி நம்பரை ட்ரை பண்ணுங்கள். இருபத்தஞ்சி எழுபத்தொம்போது தொண்ணூத்தாறு முப்பத்தொம்போது ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு. அதே நம்பரே திருப்பி ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழுன்னு விளாடுங்க. ஓகேங்களா? ஃபோர் டி ட்ரை பண்ண முடிஞ்சால் அந்த நண்பர்கள் ஃபோர் டி விளாடுங்க. த்ரீ டி ட்ரை பண்ண நண்பர்கள் த்ரீ டியில் விளாடுங்க. ஓகேங்களா? அதனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்த கொடுத்துருக்கேன். ப்ளூ கலரில் கொடுத்த எல்லா நம்பருமே டி போர்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல வரக்கூடிய நம்பர் வந்து ஏபிசி.
ஏபிசி பாக்ஸு எப்படி வேணால் அந்த நம்பர் வரலாம். ஒன்று நாலு ஒன்பது ஆறு மூணு ரெண்டுன்னு வரணும். ஓகேங்களா? இந்த ஒன் டூ ஃபைவ் பாக்ஸில் வரலாம், ஒன் செவன் நைன் பாக்ஸில் வரலாம், ஒன் நைன் சிக்ஸ் பாக்ஸில் வரலாம், சிக்ஸ் ஃபைவ் த்ரீ நைன் வரலாம், சிக்ஸ் ஃபைவ் த்ரீ வரலாம், சிக்ஸ் செவன் த்ரீ வரலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பரில் டைரெக்டாக இன்றைக்கி வின்னிங் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் இதுதான். இன்றைக்கி நான் கொடுக்குற சிங்கிள் ஷாட் ஏ போர்டு ஒன்று கன்ஃபார்மாக நீ ஒன்று இறங்கணும் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் இன்றைய நாள் வந்து சிறந்த நாளாக ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் தரமான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பேட்டர்ன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நல்லா புரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்திற்கான வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளணும் விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் என்னோடய number nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூவா நீங்கள் மாத கட்டணம் செலுத்தினால் மட்டும்தான் குரூப்பில் ஆட் ஆக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நம்பரை வந்து நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை என்னால் மாத கட்டணம் செலுத்த முடியாதுன்னு சொன்னால் ரெகுலராக நம்ம வீடியோ போடக்கூடியதை ரெகுலராக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதனால் என்னோடய சின்ன ரெக்வஸ்ட்டு, முடிந்தவர்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளலாம்ங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரியான சிறந்த பேட்டர்ன்கள் சிறந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுனால தான் இன்றைக்கி டிலே ஆகிடுச்சு. பட் இந்த வீடியோ ரெடி பண்ணக்கூடிய நிறையா விஷயங்கள் இருந்தது, டைம் இருந்தது, பட் வந்து சூழ்நிலைகள் இல்லை. ஓகேங்களா? டைம் இருந்தது, அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரியான இடம் இல்லை அப்படிங்கிறனால இப்போ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒன்றரை மணிக்குள்ளே கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும், பாருங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பாக்ஸில் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி மோட்டிவேட்டடாக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு ஃபோர் டிஜிட் பேட்டர்னை கண்டிப்பாக இந்த மாதம் எடுத்து தரேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஃபோர் டிஜிட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் நானே எடுத்து தருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? யாராலையும் இன்றைக்கி ஒரு ஃபோர் டிஜிட் இதுதான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் சிறந்த பேட்டர்னில் வரக்கூடிய இந்த கணிப்பு மாதிரி இருக்கக்கூடிய எண்களை இந்த மாதிரி வரும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் இன்னையோட வீடியோ முடிகிறது. ரொம்ப thanks friends. வணக்கம், நன்றி.